அலகு 6, மலையும் எதிரொலியும், பயிற்சி எண் 6.7. நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
என்ன செல்லங்களா, பயிற்சி நூல்ல பயிற்சிகளை செய்ய தயாரா இருக்கீங்களே? சரி, நாம பயிற்சிக்குள்ள போயிடலாம். இங்க பாருங்களேன், ஒரு சிறிய பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல் வரிகளை நான் படிச்சுக்கிட்டே வருவேன். நீங்களும் என்ன தொடர்ந்து படிக்கணும். நடுநடுவே விடுபட்ட இடங்கள் இருக்கு இல்லையா? அந்த இடம் வரும்பொழுது நான் நிறுத்திடுவேன். நீங்க என்ன செய்யணும்? அந்த இடத்துல என்ன சொற்கள் பொருத்தமாக வருதோ அதை எழுதி தொடர்ந்து படிச்சு காட்டணும். என்ன, தயாரா இருக்கீங்களா? சிட்டுக்குருவியே சிட்டுக்குருவியே இங்கே நீயும் வா, சின்ன சிறகை அடித்து அடித்து பறந்து அருகே வா, கொத்தி தின்ன. இப்போ உங்க நேரம். எங்கே எழுதுங்க பார்க்கலாம். தருவேன், கொஞ்சம் நீயும் பக்கம் வா, குடிக்க கொஞ்சம். சரிதான், எழுதுங்க. தருவேன், தாகம் தணிய விரைந்து நீயும் வா. 2 கோடுகள் இருக்கு. 2 வரிகளை அழகா எழுதி முடிச்சு மொத்தமா பாடி காட்டுங்க பார்க்கலாம்.